வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு தில்லை நடராஜர் கோவில். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இறைவன் திருப்பெயர் நடராஜர், ஆனந்த நடராஜர், அம்பலக்கூத்தர், திருச்சிற்றம்பலமுடையார், அம்பலவாணர், திருமூலாட்டேனேஸ்வரர், கூத்தபிரான், கனக சபாபதி, சபாநாயகர். இறைவியார் திருப்பெயர் சிவகாமி, சிவகாம சுந்தரி. தலமரம் தில்லை. தீர்த்தம் சிவகங்கை, பரமானந்த கூபம், வியாக்கிரபாத தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், அனந்த தீர்த்தம். வழிபட்டோர் சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருமாளிகை தேவர், பரணதேவ நயனார், கபிலதேவ நயனார், கருவூர் தேவர், சேரமான் பெருமாள் நயனார், ஐயடிகள் கடவார்கோன் நயனார், பூந்துருப்பி நம்பி கடாநம்பி, கண்டாராத்திதர், வேணாட்டிகள், திருவாலியமுதானார், புருட்டோத்தம நம்பி, சேதிரியார், சேந்தனார், பட்டினத்து பிள்ளையார், நம்பியாண்டார் நம்பி, சேக்கிழார், வியாக்கிரபாதர், பதஞ்சலி, உபமன்யு, வியாசர், திருநீலகண்டர், திருமூலர், திருநாளை போவார், கணம்புல்ல நாயனார், முக்தி பெற்றபதி. கோயில் என்று பொதுவாக வழங்கினாலே சைவத்தில் சிதம்பரம் நடராஜ பெருமானின் கோயிலைத்தான் குறிக்கும். ஊர் பெயர் தில்லை, கோயிலின் பெயர் சிதம்பரம். இன்று ஊர் பெயர் வழக்கில் மறைந்து கோயிலின் பெயரே உயிர் பெயராக வழங்கி வருகிறது. தில்லை மரங்கள் அடர்ந்த காடாக இருந்தமையால் தில்லைவனம் என்று பெயர் பெற்றது. வியாக்கிரபாத முனிவராகிய புலி முனிவர் எல்லாம் பொருட்கும் சார்பாகிய இறைவனை பெரும் பற்றாக கொண்டு போற்றியமையால் பெரும்பற்ற புலியூர் என பெயர் பெற்றார். எல்லாம் வல்ல இறைவன் நுண்ணிய ஞானமயமான அம்பலத்தில் ஆடல் புரிதலால் திருச்சிற்றம்பலம் எனவும் இத்தலம் அமைக்கப்பெற்றது. முன்னொரு காலத்தில் மத்தியானந்த முனிவர் என்பவர் தாம் தவம் செய்து பெற்ற புதல்வருக்கு கல்வி பயிற்சி நிரம்பிய பின்னர் அறிவு நுட்பொருள் முழுவதையும் அறிவுறுத்தினார். தந்தையார் பால் அறிவு நுண்பொருளை உணர்ந்த அப்புதல்வர் சிறப்புடைய திருத்தலம் ஒன்றிலே சென்று இறைவனை வழிபாடு செய்தற்கு விரும்பினார். பிள்ளையின் விருப்பத்தை உணர்ந்த மத்தியானந்த முனிவர் அவரை தில்லைவதிக்கு செல்லும்படி அனுப்பி வைத்தார். தந்தை சொல்வழி நடக்கும் அப்புதல்வர் தில்லைவனத்தை அடைந்து அவ்விடத்தே ஓர் அழகிய தடாகமும் அதன் தென்பக்கத்தே ஓர் ஆலமர நிழலில் சிவலிங்க திருவுருவமும் இருத்தலைக் கண்டு பெருமகிழ்வு கொண்டார். அங்கே ஒரு தவச்சாலை அமைத்துக் கொண்டு சிவலிங்க பெருமானை பூஜித்து வந்தார். தாம் நாள்தோறும் இறைவனை வழிபாடு செய்தற்கென்று பறிக்கும் பல நறுமண மலர்களை ஒரு நாள் ஆராய்ந்து பார்த்தார். அம்மலர்களுக்குள் பழையனவும் பழுதுபட்டனவுமான மலர்கள் கலந்து இருக்க கண்டு வருந்தினார். பொழுது விடிந்த பின் மலர்களை கொய்த்தால் அவை வண்டுகள் ஊதியனவாக ஆகிவிடுகின்றன. இரவிலே சென்று பறிப்போம் என்றால் மரம் செறிந்த இக்காட்டில் வழி தெரியவில்லை. மரங்களில் ஏறினாலும் பனியால் கால் வழுக்குகின்றது.
என அவ்விளைய முனிவர் பெரிதும் வருந்தினார். அந்நிலையில் எல்லாம் வல்ல சிவபெருமான் அம்முனிவர் முன்னே தோன்றினார். முனிவர் இறைவனை வணங்கி வாழ்த்தி, ஐயனே, தேவரே, வழிபடுதல் வேண்டி அடியேன் விடியற் பொழுதில் சென்று மரங்களில் வழுக்காமல் ஏற வேண்டியிருதலால் என்னுடைய கை கால்கள் புலியின் வலிய நகங்களுடையவாதல் வேண்டும். வழி தெரிந்து செல்லுவதற்கும் பழுதற்ற நறுமலர்களை தெரிந்து கொய்வதற்கும் கால்களிலும் கைகளிலும் கண்கள் உண்டாதல் வேண்டும் என வேண்டினார். எல்லாம் வல்ல இறைவனும் அவர் வேண்டிய வண்ணம் வரத்தினை தந்து மறைந்தருளினார். அவர் வியாக்கிரபாதர் என்னும் பெயருடையார் சிவபெருமானை தாம் விரும்பிய வண்ணம் புது மலர்களால் வழிபாடு செய்து மகிழ்ந்தார். இவ்வாறு புலிக்கால் முனிவர் வழிபட்ட காரணத்தினால் தில்லைவனமாகிய இப்பதி புலியூர் என வழங்கப்பெற்றது. வியாக்கிரபாத முனிவர் உலகவியல் பற்றுகளை அறவே நீக்கி எல்லா பொருட்கும் சார்பாகிய இறைவன் ஒருவனே பற்றுக்கோடாக கொண்டு வாழ்ந்தமையால் இப்பதி பெரும்பற்ற புலியூர் என சிறப்பு பெற்றது. வியாக்கிரபாத முனிவர் திருமூலட்டானுக்கு பெருமானை வழிபட்டிருக்கும் நாளில் அவர் தந்தையார் மத்தியானந்த முனிவர் தில்லையடைந்து வசிட்ட முனிவரின் தங்கையாரை தம் மைந்தருக்கு மணம் செய்து வைத்தார். வியாக்கிரபாதரும் அவர் மனைவியாரும் தில்லையில் தங்கி இறைவனை வழிபட்டிருக்கும் நாளில் அவ்விருவர் செய்த தவத்தின் பயனாக உபமன்யு என்னும் குழந்தை பிறந்தது. அக்குழந்தையை வசிட்ட முனிவரின் மனைவியார் அருந்ததி அம்மையார் எடுத்துச் சென்று தம் பாலுள்ள காமதேனு என்னும் தெய்வ பசு பொழிந்த பாலை ஊட்டி வளர்த்து வந்தார். பின்னர் புலிக்கால் முனிவரும் அவர் மனைவியாரும் உபமன்யுவை தில்லைக்கு அழைத்து வந்தனர். காமதேனுவின் இனிய பாலருந்தி வளர்ந்த உபமன்யு உணவை உண்ணாது பசி தாங்காது அழுதவாறு இருந்தது. அது கண்டு வருந்திய வியாக்கிரபாதரும் அவர் மனைவியாரும் திருமூலட்டான பெருமான் முன் அக்குழந்தையை கொண்டு வந்து வேண்டினார். எல்லாம் வல்ல சிவபெருமான் அக்குழந்தையின் பொருட்டு தெய்வத்தன்மை வாய்ந்த பாற்கடலையே வரவழைத்து உணவாக ஊட்டினார். உபமன்யு அழகிய அக்குழந்தை திருப்பாற்கடலை பருகி களித்தார். வியாக்கிரபாதர் சிவபெருமான் தேவதாருவனத்தில் வாழ்ந்த முனிவர்களின் பொருட்டு நிகழ்த்திய ஐந்தொழில் இன்பக் கூத்தினை யான் காணுமாறு எங்ஙனம் என்று பெரிதும் நெஞ்சம் நெகிழ்ந்துருகி வருந்தினார். இத்தில்லையம்பதியே நில உலகிற்கு நடுநாட்டியிருந்ததால் இதன் கண்ணேதான் சிவபெருமான் ஐந்தொழில் திருக்கூத்து நிகழ்த்தியருள்வான். ஆதலால் அகத்தே காணுவதற்குரிய அத்திருக்கூத்தினையே இத்தில்லையம்பதியின் கண்ணே புறத்தேயும் காணப்பெறுவேன் என்று தவக்காட்சியால் உணர்ந்த வியாக்கிரபாத முனிவர் தில்லைபதியே திருமூலட்டான பெருமானை வழிபாடு செய்து கண்டு இருந்தார். திருமால் பாற்கடலில் பாம்பெயிற் பள்ளி கொண்டு தேவதாருவனத்தில் தாம் கண்ட இறைவனது ஆனந்த திருக்கூத்தினை எண்ணி எண்ணி பெருமகிழ்ப்பு அடைந்தார். அந்நிலையில் அவருக்கு படுக்கையாக இருந்த ஆதிசேடன் திருமாலை பணிந்து அவர் கொண்ட பெருமகிழ்ச்சிக்காக காரணம் யாது என வினாவித்தார். திருமாலும் தேவதாருவனத்தில் சிவபெருமான் ஆடிய ஆனந்த திருக்கூத்தின் இயல்பினை எடுத்துரைத்தார்.
அதனை கேட்ட ஆதிசேடன் அத்திருக்கூத்தினை தானும் காணும் பெரும் வேட்கை அடைந்தேன். ஆதிசேஷன் தன் மகன் அனந்தன் என்பவனை திருமாலுக்கு பாம்பனையாக்கி விட்டு வடக்கைலை மருங்குச் சென்று சிவபெருமானை நினைத்து அருந்தவம் புரிந்தான். அவனது பேரன்பின் திறத்தினை பலரும் அறியச் செய்ய திருவுலகம் கொண்ட சிவபெருமான் எமது திருக்கூத்தினை பொறுத்ததற்கு ஏற்ற இடம் தில்லைவனமே. அத்தகைய தில்லை மன்றத்தின் கண்ணே நமது ஐந்தொழில் இன்பத் திருக்கூத்து எக்காலத்துக்கும் இடையூறாது நிகழும். அங்கு வியாக்கிரபாத முனிவர் அச்சிவலிங்கத்தை பூஜித்துக் கொண்டுள்ளார். உன்னை போன்றே எனது திருக்கூத்தினை காணும் பெருவேட்கையுடன் என்னை வழிபாடு செய்து கொண்டிருக்கும் அவனுடன் நீயும் இருப்பாயாக. உங்கள் இருவருக்கும் தைப்பூசம் குருவாரத்தோடு கூடும் சித்தயோக நன்னாளில் உச்சி காலத்தில் எமது ஆனந்த திருக்கூத்தினை நீங்கள் தரிசிக்கும்படி அருள் புரிவேன் என்று கூறி மறைந்தார். ஆதிசேடன் பதஞ்சலி முனிவராகிய புலிக்கால் முனிவருடன் அளவலாகிய அனந்தேச்சுரம் என்னும் திருக்கோயிலில் இறைவனை பூஜித்தான். சிவபெருமான் தாம் குறித்தளிய வண்ணம் தைப்பூச நன்னாளில் தில்லை திருக்கோயிலே கூத்த பெருமானாக தோன்றி சிவகாமி அம்மையார் காண ஐந்தொழில் இன்ப திருக்கூத்தினை ஆடியருளினார். அன்று முதல் தில்லை சிற்றம்பலத்திலேயே இத்திருக்கூத்து என்று இடையின்றி நிகழும் அனவரத தாண்டவமாக நிகழ்ந்து வருகிறது. திருமால், பிரம்மன் முதலியோர் இசைக்கருவிகளை ஒலிக்க கூத்தபிரான் என்றும் திருநடனம் புரிகிறார். அம்மை சிவகாம சுந்தரி இத்திருநடனத்தை இடைவிடாது ரசிக்கிறாள். தமிழ்நாட்டில் உள்ள சைவ சமய சான்றோர்களால் கோயில் என்னும் பொது பெயரால் சிறப்பித்து போற்றப் பெறுவது பெரும்பற்ற புலியூராகிய தில்லைவதியாகும். தில்லை திருக்கோயிலின் இறைவன் அருவுருவத் திருமேனி கொண்டு எழுந்தருளிய திருமூலட்டானமும் அப்பெருமான் உமையம்மைக்கான ஐந்தொழில் நாடகம் செய்தருளும் திருச்சிற்றம்பலமும் சைவ திருமுறையாசிரியர் எல்லோராலும் போற்றி வழிபடப்பெற்ற அருள்நிலையங்களாகும். தில்லை தலமானது சோழ நாட்டில் கொள்ளிடத்திற்கு வடக்கும் வடவெள்ளாற்றுக்கு தெற்கும் ஆக அமைந்து இடப்பரப்பில் வங்க கடலுக்கு மேற்கே அமைந்துள்ளது. இறைவன் வீராட் புருஷனின் வடிவத்தில் திருவாரூர் மூலதலமாகவும், திருவானைக்கால் உந்தியாகவும், திருவண்ணாமலை மணிபூரகமாகவும், திருக்காளஹஸ்தி கழுத்தாகவும், காசி புருவமத்தியாகவும், சிதம்பரம் இருதயஸ்தானமாகவும் சொல்லப்படும். இக்கோயினுள் திருமூலாட்டானம் எனும் தனி கோயில் ஒன்று உள்ளது. அர்த்தஜாம வழிபாடு முடிந்த பின் எல்லா கோயில்களிலும் உள்ள சிவக்கலை அனைத்தும் இந்த மூலதான லிங்கத்தின் ஒட்டுவதாக ஐதீகம். சிற்றம்பலம் உள்ளே செல்வதற்கு 5 படிகள் பஞ்சாட்சர படிகள் உள்ளன. இப்படிகளில் இருபுறமும் யானை உருவங்கள் உள்ளன. 14 சாஸ்திரங்களில் ஒன்றை இப்படியில் வைத்த போது இப்படியில் உள்ள யானைகளில் ஒன்று தன் தும்பிக்கையால் அந்நூலை எடுத்து நடராஜ பெருமான் திருவடியில் வைத்தமையால் அந்நூல் திருக்களிற்றுப்படியார் என்று பெயர் பெற்றது. பஞ்சபூத தலங்களுள் இது ஆகாய தலமாகும். பஞ்ச சபைகளுள் இது கனகச்சபை, பொற்சபை, சிற்சபையாகும்.
இக்கோயிலுள் இறைவனின் 5 சபாக்களாகிய சிற்றம்பலம், பொன்னம்பலம், பேரம்பலம், நிருத்த சபா, ரசாசபா என 5 சபாக்கள் உள்ளன. சிற்றம்பலம் நடராஜ பெருமான் திருநடனம் புரிந்தருளும் இடம் தப்ரச்சபா எனப்படும். இவ்வம்பலத்திற்கு முதலாம் ஆதித்த சோழனின் மகன் முதற் பராந்தக சோழன் பொய்வேந்தான் என்று திருவாலங்காட்டு செப்பேடுகளிலும் லெய்டன் நகர பெரிய செப்பேடுகளிலும் கூறுகின்றன. இவனுக்கு முன் இரண்யவர்மன் பொய்வேந்தான் என்று கோயிற் புராணம் தெரிவிக்கப்படுகிறது. பொன்னம்பலம் நடராஜ பெருமான் அபிஷேக